Finally the day come. So எஸ்ஸுங்க, எங்களோட வளகாப்போட மினி விலாக் தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வளகாப்போட பேக்ட்ராப் செட்டப் கைஸ். ஸோ இதோட ஃபுல் வீடியோ நம்ம சேனல் இருக்குது பாருங்கள். ஸோ வளகாப்புக்கு வந்து தெப்ப பில்லும் ஸோ கூட ஏதோ ஒரு பில்லு போட்டு ஏதோ ஒரு வளையல் செஞ்சாங்க. என்னென்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஏர்லி மார்னிங் பார்த்தீங்கன்னா கோலமெல்லாம் போட்டு சூப்பராக வந்து வீட்டை வந்து அலங்கரித்து வச்சாச்சு. ஸோ ரொம்பவே பார்க்குறக்கு நல்லா இருந்துச்சு கைஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளகாப்புக்கு கட்டிச்சோறு தான் மெயின். ஸோ அதோட ப்ராசஸ் வந்து ஆத்தா செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கங்கே அப்படி இப்படி ஒரு வேலை போயிட்டு இருக்கும்போது KAVYA-வுக்கு வந்து மேக்கப்பும் ஃபைனலாக முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த மேக்கப் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சொந்தக்காரங்களாம் அப்படியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வீட்டுக்கு வெளியே சாமியானாவெல்லாம் போட்டிருந்தோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி லைட்டாக மழை வர்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் போட்டோம். ஸோ வீட்டில் வச்சங்காட்டி இதுதான் ரிஸ்க்கு. ஃபைனலாக இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இதோட ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம், மறக்காமல் பாருங்கள் கைஸ். டாட்டா.